என்னங்க, இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா முருங்கைக்கீரை துவையல் செஞ்சு காமிக்க போறேங்க. இது டிஃபனுக்கும் நல்லா இருக்கும், சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க. முதல்ல இந்த கீரையை சுத்தம் பண்ணிக்கலாங்க. கீரை சுத்தம் பண்ணியாச்சுங்க. கீரை பாருங்க, குச்சி எல்லாம் இல்லாம இலைக மட்டும் எடுத்திருக்கிறேன். கீரையோடைய அளவுகள் பாருங்க, ஒரு நாம்பலுங்க. துவையல் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு தவா ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமா நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. பாருங்க, இந்த நல்லெண்ணெயில 2 டீஸ்பூன் வந்துங்க கருப்பு உளுந்துங்க. வரமிளகா வந்துங்க காரத்துக்கு 4 போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு போட்டுக்கோங்க. கருவேப்பில் ஒரு இணுக்குங்க. சீரகம் 1/2 டீஸ்பூனுங்க. இது கூட பாருங்க, சின்ன வெங்காயம் வந்து 10-12 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். 4 பல் பூண்டுங்க. இதையெல்லாம் சேர்த்து நல்லா பொன்னிறமா வறுத்துக்கலாங்க. வெள்ளை உளுந்த காட்டும் கருப்பு உளுந்து போட்டு செய்யும் போது உடம்புக்கு சத்தும் கூடங்க, வாசனையா இருக்கும், துவையலும் வந்து நல்லா டேஸ்டா இருக்குங்க. இந்த வெங்காயம் மிளகாய் எல்லாம் வறுத்தாச்சுங்க. இது கூட பாருங்க, கட்டி பெருங்காயம் பொடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை இதோட சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு இப்படி ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. பாருங்க, இந்த வறுத்ததையெல்லாம் என்ன பண்றோம்னா ஒரு தட்டத்தில் ஆற வச்சிடலாங்க. அதே எண்ணெய் தவாவில் ஒரு நாமல் வந்துங்க மல்லித்தலைங்க, நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற முருங்கை இலைங்க, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. முருங்கை இலையும் மல்லித்தலையும் வதக்கியாச்சுங்க. பாருங்க, ரொம்ப வதக்க வேண்டியது இல்லை. அந்த பச்சை தன்மை பாருங்க அப்படியே இருக்குது பாருங்க கீரையில. இதையெல்லாம் நம்ம வறுத்த பொருளோட சேர்த்திக்கலாங்க. இந்த வறுத்த பொருளோட பாருங்க, சின்ன நெல்லிக்காய் அளவு புளியுங்க. இந்த துவையலுக்கு தேவையான கல் உப்புங்க. இது கூட என்ன செய்யணும்னா 3 டேபிள் ஸ்பூன் ஆகுற மாதிரி தேங்காய் துருவலுங்க. பாருங்க, இதையெல்லாம் சேர்த்து கொஞ்சம் ஆறுன பிறகு மிக்சியில் போட்டு நைஸா அரைச்சி எடுத்துக்கலாங்க தண்ணி விட்டு. முருங்கைக்கீரை துவையல் பாருங்க, மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த துவையல் வந்துங்க நல்லெண்ணெயில் வறுத்து எடுத்துருக்குறோம். அதாவதுங்க, இந்த துவையல் சுடு சாதத்துக்கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்டா இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப சத்தானது கொடுங்க. டிஃபனுக்கும் நல்லா இருக்கும், சாதத்துக்கும் நல்லா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்க.